ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவர் ரவி. ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பளம். ஆனா அந்த நாள் அவன் வாழ்க்கை முற்றிலுமாக மாறும். ஏன்னா அப்ப அவன் ஆட்டோ பின் சீட்டுல ஒரு பை கிடைத்தது. அந்த பைய திறந்து பார்த்த உடனே அவன் மூச்சு நின்றது. 50 லட்சம் ரூபாய். அவனுக்கு தெரியாது, இந்த பணத்தை யாரோ தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ரவி வீட்டுக்குள் நடந்து செல்ல அவனுக்குத் தெரியாமல் அந்த கருப்பு கார் அவனை கண்காணிக்கவே தொடர்ந்தது. அவன் தன்னை யாரோ பின்தொடர்ந்து வருகிறார்கள் என்பதை கவனிக்கவில்லை. ஆனால் வீட்டுக்குள் நுழைந்தவுடன் அவனது அலைபேசி ஒலிக்கத் தொடங்கியது. ஸ்கிரீனில் அன்னோன் காலர். ரவி தயக்கத்துடன் அழைப்பை எடுக்க மறுபுறத்திலிருந்து ஒரு ஆழமான குரல், ரவி, அந்த பை உனக்கே சேர்ந்ததா? அவன் பதற்றமாக, யார்னு தெரியல, நீ யார்? மறுபுறம் சிரிப்புச் சத்தம் மட்டும் கேட்டது. ரவியின் மூச்சு மிக்கின்றது. அவன் உடம்பு குளிர்ந்தது. அழைப்பு முடிந்துவிட்டது. ஆனால் அவன் உள்ளத்திற்குள் ஒரு குழப்பம். பணத்தை என்ன செய்வது? போலீசுக்கு சொல்லணுமா இல்லையா? அவனை மேலும் கலக்கமடையச் செய்யும் ஒரு சத்தம். ரவியின் வீட்டுக் கதவு மெதுவாகத் தட்டுகிறது. யாரோ வந்திருக்கிறார்கள். அவன் நெருக்கமாகப் பார்த்தான். கதவுக்கப்புறம் யாரோ நிற்கிறார்கள். நடைமேடை பயமாக இறங்கும் அவன் கதவை திறக்கப் போகிறான். கவனமாக கதவை திறக்கலையா? இந்த வீடியோ பிடித்திருந்தால் Muthu Stories Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.